Okay fine. அடுத்து பர்வீன் அன்மியூட் பண்ணியிருக்கேன், பேசுங்க.
Hello, good morning sir.
Good morning, பேசுங்க.
Voice voice audible sir?
Audible, பேசுங்க.
சார், என்னோட name Arvind Rasona, new joiner sir, five percent sir. நான் வந்து டூ மந்த்தா நான் நியூ நியூ ஜாயினர் டூ மந்த்தா ஜாயின் பண்ணிருக்கேன் சார். நான் ஜாயின் பண்ணி டூ மந்த் ஆகுது. என்னோட அப்ளைன் வந்து Manikaraj sir, Vishwanamam star director star director. என்னோட கொஸ்டின் என்னங்க சார், அதாவது வந்து இப்போ வந்து நான் வந்து டூ மந்த் ஜாயின் பண்ணி டூ மந்த் ஆகுது. நான் என்னோட கான்டாக்ட் நம்பரும் சரி, மற்றவங்களும் சரி, மற்றவங்கள்ட்ட சொல்லி இது இந்த மாதிரி சொல்லி எல்டிபி வீடியோ பார்த்துட்டு சரின்னு சொல்லி ஜாயின் பண்ண மாட்டேங்கிறாங்க, வேண்டான்னு சொல்றாங்க. மற்றவங்ககிட்ட சொல்லி ஒர்க் ஃப்ரம் ஹோம் பண்றேன், இந்த மாதிரி பண்றீங்களான்னு கேட்டதுக்கு வேண்டான்னு சொல்றாங்க. அடுத்தது வந்து விசிட்டிங் கார்டு மூலமா பண்ணிட்டு அதுக்கு ஒரு ரெஸ்பான்ஸ் இல்லை. நான் கே உங்கள்கிட்ட கேட்டது ஒரு சின்ன கொஸ்டின் தான், இருந்தாலும் நீங்க எனக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுங்க.
சரி, ஓகே. இங்க பாருங்க, இப்ப நமக்கு பெரிய இன்கம் நம்ம வந்து எடுக்கக்கூடிய ஒரு இடத்துல லேர்னிங்கும் பெருசா தானே இருக்கும். நீங்க நல்லா புரிஞ்சுக்கோங்க. இந்த பிஸ்னஸ்ல ஜாயின் பண்ண உடனே அஞ்சுல இருந்து எட்டு, பன்னெண்டு, பதினாறு, பிரான்ஸ், சில்வர், கிரவுன் அப்படின்னு சொல்லிட்டு ஈஸியா அப்படியே ஸ்மூத்தா அழகா அப்படியே வந்து அச்சீவ் பண்ணி போயிடலாமா? அப்ப இதுல பெரிய லட்ச ஒரு நீங்க ஒரு லட்சம் நீங்க வந்து வெளியே ஒரு சின்ன இன்கம்க்கே வந்து ஒரு பத்தாயிரம், பதினஞ்சாயிரம், இருபதாயிரம் இன்கம்க்கே வந்து எத்தனை வருஷம் படிக்கிறோம். அந்த வேலையில சேர்ந்த உடனே அதுக்குன்னு சொல்லி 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 தராங்க. அப்படிங்கும் போது இது வந்து ஒரு பேசிவ் இன்கம், எந்த ஆஃபீஸ்க்கும் வரல, அதுவே ஒரு பெரிய ஃப்ளெக்சிபிலிட்டி, வீட்டில இருந்தே பண்றோம். இது வந்து ஒரு புது ஒரு ஒரு விதமான ஒரு வீட்டில இருந்தே பண்ணக்கூடிய ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி. பெரிய லெவல்ல இன்கம் எடுக்கலாம், அன்லிமிட்டெட் இன்கம் எவ்வளவு வேணா எடுக்கலாம். அப்படிங்கும்போது இதுக்கு இதுக்கு வந்து கத்துக்கிறதுக்கும் டைம் எடுக்குமா எடுக்காதா? ஏத்துக்கோங்க. அதை வந்து நீங்க ஃபர்ஸ்ட் புரிஞ்சுக்கோங்க. எந்த அளவுக்கு இதுல வந்து பெரிய லெவல்ல இன்கம் எடுக்கிறதுக்கு ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கோ அந்த அளவுக்கு வந்து இந்த பிசினஸை கத்துக்கிறதுலையும், இந்த பிசினஸ்க்காக நம்ம டைம் கொடுக்கறதுலையும், இந்த பிசினஸ்க்காக நம்ம நிறைய விஷயங்களை சாக்ரிஃபைஸ் பண்றதுலையும், இந்த பிசினஸ்க்காக நம்ம உழைப்பை போடுறதுலையும், அது அதே மாதிரி பெருசா நம்ம வந்து இதுல நம்மளோட எஃபோர்ட்டை கொடுக்கறதுக்கும் தயாரா இருக்கணும். ஓகேவா? இன்கம் மட்டும் பெருசா வேணும், ஆனா எனக்கு வந்து எந்த ஒரு உழைப்பையும் நான் வந்து கொடுக்க மாட்டேன், எந்த ஒரு இதெல்லாம் வீணா தானே போகுது, நான் இத்தனை பேர்கிட்ட பேசினேன், இத்தனை பேர் நான் வந்து ட்ரை பண்ணேன், இத்தனை பேர் நான் சேர்த்தனேன், எல்லாம் வீண் தானே அப்படின்னு அந்த மாதிரி பார்க்காதீங்க. எந்த ஒரு பிஸ்னஸ்லையுமே நீங்க பார்த்தீங்க அப்படின்னா பல வருடம் வந்து உழைப்பு அப்படிங்கிறது இருக்கும். பல வருடம் வந்து உழைச்சிருப்பாங்க. ஒரு பிஸ்னஸ் அப்படின்னா ஒரு பிஸ்னஸ் வந்து உருவாக்குறதுக்கு பின்னாடி எத்தனையோ வேலை நடந்ததா. நீங்க இப்ப நீங்க எல்லாரும் வேலைக்கு போனீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நீங்க யோசிச்சு பாருங்க. நீங்க நீங்க உட்காந்து இருக்கிற இடத்துல, இந்த மீட்டிங்கை பார்த்துட்டு இருக்கிற இடத்துல நீங்க இப்படியே உங்களை உங்களை சுத்தி நீங்க பாருங்களேன். உங்களை நீங்க சுத்தி பாருங்க, எத்தனை பொருள் இருக்குன்னு பாருங்க உங்க வீட்டுல.
ஓகேவா? இப்போ இந்த மவுஸ் இருக்கு அப்படின்னா, இப்போ இந்த மவுஸ் அப்படிங்கிறது ஒரு ப்ராடக்ட். வேலைக்கு இந்த இந்த மவுஸை கண்டுபிடிக்கிற ஒரு ஆள் வந்து இந்த மவுஸை கண்டுபிடிக்கலாம், இந்த மாதிரி ஒரு ஒயர்லெஸ் மவுஸை கண்டுபிடிக்கலாம் அப்படின்னு ஒரு ஐடியா வந்து யோசிக்கிறாரு. இல்லை இது வந்து க இந்த ப்ராடக்ட் இந்த டிசைன் பண்ணி இதை வந்து டெஸ்ட் பண்ணணும், நிறைய ரிசர்ச் இருக்குது, இது ஒயர் மாதிரி வருமா, இது புது கண்டுபிடிப்பு, இது எதுக்கு நம்ம கண்டுபிடிக்கணும், நம்ம பேசாம ஒரு வேலைக்கு போகலாமே. ஓகேவா? ஒரு ஃபோன் இருக்கு, இந்த ஃபோன் வந்து எதுக்கு கண்டுபிடிக்கணும், நான் வேலைக்கு போறேனே. ஒரு வாட்டர் பாட்டில் இருக்கு, ஒரு பிரிண்டர் இருக்கு, ஒரு கம்ப்யூட்டர் இருக்கு, சேர் இருக்கு, எல்லாமே வந்து ஒரு பிஸ்னஸ் மேனால தான் உருவாக்கப்பட்டுச்சுங்க. எல்லாரும் வேலைக்கு போயிருந்தாங்க அப்படின்னா நமக்கு இப்ப எந்த பொருளுமே எந்த வேலைக்கு தான் போவாங்க? புரியுதுங்களா? எல் எல்லாருமே வந்து வேலைக்கு தான் போகணும் அப்படின்னு நினைச்சாங்க அப்படின்னா, அப்ப இந்த பிசினஸ் பண்ணவங்க எல்லாரும் எவ்வளவோ பின்னாடி ரிசர்ச் இருக்கு, எத்தனையோ விஷயங்களை வந்து விட்டு கொடுத்துருப்பாங்க. இந்த ஒரு மவுஸ் கண்டுபிடிக்கிறதுக்கு முப்பது ஐம்பது நூறு விதமான மாடல் போட்டிருப்பாங்க, எத்தனையோ சாம்பிள் ப்ராடக்டை மிஷின் வச்சு மேனுஃபேக்சர் பண்ணி பண்ணி டெஸ்ட் பண்ணியிருப்பாங்க. எத்தனையோ சும்மா எக்ஸாம், இப்போ நான் ஒரு லேப்டாப் முன்னாடி உட்காந்துட்டு இருக்கேன் அப்படின்னா அந்த லேப்டாப் உருவாக்க அப்ப எவ்வளோ எஃபர்ட் போட்டிருப்பாங்க. ஆனா ஒன்ஸ் சக்சஸ் ஆயிருச்சு அப்படின்னா எவ்வளோ காசு அவங்களுக்கு கொட்டுன்னு பாருங்க. கரெக்டுங்களா? எவ்வளோ காசு வந்து அவங்களுக்கு கொட்டுன்னு பாருங்க. நீங்க இப்ப வந்து உங்களுக்கு ஆஹ், ஆஹ், ரத்தன் டாட்டா இப்ப ரீசெண்டா வந்து இறந்தாரு, இறந்த இறந்துட்டாரு. அவரோட இளமை காலத்துல இப்ப அதாவது இப்ப அந்த கார் கம்பெனிஸ்லாம் வந்து பாத்தீங்க அப்படின்னா ஃபோர்டு, பிஎம்டபிள்யூ, பென்ஸு, அது மாதிரி வந்து நிறையா விதமான கார் கம்பெனி எல்லாமே வெளிநாட்டில் தான் இருக்கும். ஓகேங்களா? நைன்டிஸ் நைன்டீன் சிக்ஸ்டி செவன்டீஸ்ல வந்து இந்தியாவில் வந்து எந்த ஒரு எந்த ஒரு கார் கம்பெனியும் இந்தியன் கம்பெனியே கிடையாது. அப்ப ரத்தன் டாட்டா வந்து முடிவு பண்ணி இண்டிகோ அப்படின்னு சொல்லி டாடா இண்டிகோன்னு சொல்லிட்டு ஒரு கம்பெனியை வந்து அவரே உருவாக்கி, டாடா மூலியமா உருவாக்கி இண்டிகோ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கம்பெனியை வந்து லான்ச் பண்ணி அந்த ப்ராடக்ட்ஸை வந்து சேல்ஸ் பண்றாரு. சேல்ஸ் பண்றாரு. பட் அவருக்கு வந்து அவர் அவரோட ஆசை அது. அந்த ப்ராடக்ட்டுக்காக எத்தனையோ வந்து இன்வெஸ்ட் பண்ணி எவ்வளவோ ரிசர்ச் பண்ணி இந்தியன் கம்பெனி ஒரு காரை உருவாக்குது அப்படிங்கிறது வந்து ஒரு பெருமை தானே. அது மாதிரி பண்றாங்க. பண்ணிட்டு அதுக்கப்புறமேட்டு வந்து அந்த கம்பெனி வந்து இன்னும் அதில் வந்து நிறையா வந்து தேவைப்படுது, நிறைய டெவலப்மெண்ட் தேவைப்படுது. அதனால வந்து அவங்களால அந்த ரத்தன் டாட்டாவால் சக்ஸஸ்ஃபுல்லாக ரன் பண்ண முடியல. ஏன்னா வந்து இன்னும் இந்தியாவில் வந்து அதெல்லாம் பெருசுன்னு நிறைய பேர் வாங்க முடியல, அதை சக்ஸஸ்ஃபுல்லாக ரன் பண்ண முடியல. அப்படிங்கிறதுனால வந்து ஏதோ ஒரு காரணங்கள், அது என்ன என்னமோ பல காரணங்கள் இருக்கும் இல்லையா? அதனால வந்து என்ன பண்றாருன்னா இந்த கம்பெனியை வித்தரலாம். எப்படி டாடா மோட்டார்ஸ் அப்படிங்கிறத வித்தரலாம், டாடா இண்டிகா அந்த கம்பெனி அந்த மோட்டார்ஸ் கம்பெனி வித்தரலாம் அப்படின்னு சொல்லிட்டு நிறையா கம்பெனி அந்த ஆல்ரெடி நிறையா கார் கம்பெனிகள்லாம் இருக்கும் இல்லையா? அந்த மாதிரி கார் கம்பெனி ஜெர்மனி, அமெரிக்கா, அது மாதிரி நிறைய கார் கம்பெனி காரங்களெல்லாம் வந்து அணுகுறாரு. அந்த மாதிரி வந்து ஃபோர்டு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு American company American company Ford அப்படின்னு சொல்லிட்டு அந்த கம்பெனி, அந்த ஃபோர்டு அப்படிங்கிற கம்பெனி கீழே தான் வந்து இந்த இது நிறைய கம்பெனி இருக்கு. ஃபோர்டு அப்படிங்கிற அந்த கம்பெனி நிறைய விதமான கார் கொடுக்குறாங்க. நிறைய ப்ரீமியம் காரும் வச்சிருக்காங்க. ஜாகுவார், லேண்ட் ரோவர் அந்த மாதிரி கம்பெனி எல்லாமே வந்து இந்த ஃபோர்டு அப்படிங்கிற கம்பெனிக்கு கீழே தான் வ- வந்துச்சு. அந்த மாதிரி ஒரு பெரிய கம்பெனி, ஓகேங்களா? உலகம் ஃபுல்லாக வந்து அந்த கம்பெனியோட ஃபேக்ட்ரி இருக்கு. உலகம் ஃபுல்லாக ரொம்ப ஃபேமஸான ஒரு டாப் மோட்டார் கம்பெனின்னா அதுதான். அப்போ அந்த கம்பெனியோட எம்டியை வந்து அமெரிக்காவுக்கு போய் சந்திச்சு இந்த மாதிரி அவரோட டாடா இண்டிகாவோட ப்ரெசன்டேஷனை கொடுத்து, அவரோட கம்பெனியோட ப்ரெசன்டேஷன்லாம் கொடுத்து, இந்த கம்பெனியை நாங்கள் இவ்வளோக்கு விற்கிறோம், நீங்கள் வாங்கிக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் ப்ரெசன்டேஷன்லாம் கொடுத்துட்டு வெயிட் பண்ணுறாரு. அப்போ அந்த ஃபோர்டோட ஓனர் வந்து பேசுறாரு, உங்களுக்கு எதுக்கு இந்த மாதிரி வந்து கார் கம்பெனிலாம் வந்து ஆரம்பிச்சுட்டு இப்போ வந்து விற்கிறதுக்கு அலைஞ்சிட்டு இருக்கிறீங்க அப்படின்னு கிண்டலாக கேட்டிருக்காரு. கிண்டலாக கேட்டுட்டு அவர் வாங்கலை அப்படின்ட்டாரு. ஓகேவா? நீங்கள் நீங்கள் ஆரம்பிப்பீங்க, நாங்கள் வாங்கணுமா, நீங்கள் போய் அலைங்க அப்படின்னு கிண்டலாக கேலியாக வந்து இந்தியன்ஸ்க்குலாம் இதெல்லாம் தேவையா, நீங்கள் போயிட்டு வந்து பருப்பு இது வித்துட்டு போக வேண்டியதானே அப்படிங்கிற மாதிரி கிண்டலாக கேட்டிருக்காரு. அவர் ரத்தன் டாட்டா அவர் வைராகியத்தோட ஊருக்கு வந்து திரும்ப வந்து நிறைய இன்வெஸ்ட் பண்றாரு. நம்பிக்கையோட பாருங்க எவ்வளோ பணத்தை இன்வெஸ்ட் பண்றாரு, நம்பிக்கையோட இன்வெஸ்ட் பண்ணி திரும்ப வந்து அந்த கம்பெனியை யாரும் வாங்கலை. அப்போ திரும்ப வந்து நம்பிக்கையோட இன்வெஸ்ட் பண்ணி இன்னும் நிறையா வந்து புது புது டாட்டால வந்து நிறைய கார்ஸ் வந்து கொண்டு வராங்க. கொண்டு வந்து அது சக்ஸஸ்ஃபுல் ஆகி கம்பெனி நல்லா வளர்ந்து வளர்ந்து நல்லா பெரிய லெவலில் வந்து அப்புறம் ஃபோர்டு கம்பெனி கிட்ட இருந்த ஜாகுவார் லேண்ட் ரோவர் வந்து சேல்ஸ்க்கு வருது. அப்போ ரத்தன் டாட்டா போய் அந்த கம்பெனியோட ஃபோர்டு கம்பெனியோட அந்த கார் பிராண்டை வந்து அவரு இந்தியன் கார் கம்பெனியான டாடா மோட்டார்ஸ் வந்து வாங்குறாங்க. இது உண்மை கதை. இதை போய் படிச்சீங்கன்னா ரொம்ப இன்ஸ்பைரிங்காக இருக்கும். இந்த ஸ்டோரி யூடியூப்ல கூட இருக்கு. இது எதுக்காகனா நம்ம அந்த கேட்கும்போது ஒரு பெரிய மனுஷன் தான்டா, அவரும் ஒரு மனுஷன் தானே, அவர் எப்படி சாதிச்சு காமிக்கிறாரு? ஏங்க உங்களை தான் எத்தனையோ பேர் கேலி கிண்டல் பண்ணியிருப்பாங்க, நீ எல்லாம் வெஸ்டேஜ் பண்ணுவியா, நீ எல்லாம் சம்பாதிக்க முடியுமா, என்னையும் தான் கேட்டாங்க. என்னோட ஃப்ரெண்டு கேட்டாரு, இதுல எல்லாம் வந்து இந்த மாதிரி ஆட்கள் நம்மள மாதிரி ஆட்கள்லாம் சம்பாதிக்கவே முடியாதுன்னு. நான் சம்பாதிச்சு காமிக்கிறேன், நான் ஒரு எனக்கு வந்த வைராகியம் தான் நான் இங்க உட்காந்துட்டு இருக்கேன், உங்க முன்னாடி பேசிட்டு இருக்கேன். ஓகேங்களா? அப்ப அந்த மாதிரி வந்து அந்த ஃபோர்டு கம்பெனியோட இன்னொரு இன்னொரு மற்ற பிராண்டான ஜாகுவார், லேண்ட் ரோவர் எல்லாமே இப்போ வந்து இந்தியன் கம்பெனியான டாடா மோட்டார்ஸ்க்கு கீழே தாங்க இருக்கு. அந்த கம்பெனியை வாங்கினதுக்கு அப்புறம் லேண்ட் ரோவர், ஜாகுவாரோட பிஸ்னஸ்லாம் பத்து மடங்கு பத்து மடங்கு பக்கமா வந்து வாங்கினதுல இருந்து இப்போ வந்து டபுள் ஆயிருக்கு. ஃபோர்டு கம்பெனிலாம் வந்து இப்போ இந்தியாவை விட்டே வெளியே போயிட்டாங்க. ஆனா இப்போ இந்தியன் கம்பெனியான டாடா மோட்டார்ஸோட ஃபோர்டு, லேண்ட் ரோவர் உலகம் ஃபுல்லா சேல்ஸ் ஆகுது. இந்தியாவில் வந்து நம்பர் ஒன் சேல்ஸ் சேல்ஸ்ல நம்பர் ஒன்னா இருக்கிறாங்க டாடா மோட்டார்ஸ். எவ்வளோ பெரிய ஸ்டோரின்னு பாருங்க. இது யார் எப்படி நடந்துச்சு? அதே மனுஷன் தான், அது அவனுக்கு அவனுக்குள்ளதான் இருந்தது. ஓகேவா? இதுதான் நமக்குள்ளேயும் இருக்கணுங்க. சும்மா வந்து ஒருத்தர் கேலி பண்றாரு, கிண்டல் பண்றாருன்னுலாம் வைராகியமா நிக்கணும். ஒருத்தர் சேரல சேர்ற நம்ம நின்று பண்ணணும், நம்ம சாதிச்சு காமிக்கணும். உம் என்னால முடியும், நான் அதனாலதான் நான் சேர்ந்திருக்கேன், வரையா சேர்ந்து பண்ணலாம், இல்லையா நான் பண்ண போறேன், எனக்கான ஆட்கள் வருவாங்க, என்ன மாதிரி சிந்திக்கிறவங்க வருவாங்க, இந்த பிசினஸ் ஏத்துக்கிறவங்க வருவாங்க. அது மாதிரி நம்பிக்கையோட பண்ணதுனாலதான் நான் இங்க இருக்கேன். நீங்களும் நம்பிக்கையோட பண்ணுங்க.
ஓகே, இது எதுக்காக நான் சொன்னேன் அப்படின்னா, இந்த பிஸ்னஸை வந்து உங்க எல்லாராலையுமே பண்ண முடியும். உங்களால பண்ண முடியும் அப்படிங்கிறத நீங்க நம்புங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸு சேரல, சேர்றாங்க, பண்றாங்க, பண்ணல, எதை கண்டும் நீங்க பின்வாங்காதீங்க. நீங்க உறுதியா இருங்க. அவங்கள நம்பியா நீங்க பிசினஸ் பண்றீங்க? அவங்கள நம்பியா நீங்க சேர்ந்தீங்க? நான் கேட்கறேன், உங்களை நம்பி தானே நீங்க சேர்ந்தீங்க. அவங்க பண்ணுவாங்கன்னு நினைக்கிறீங்களே, ஏன் நீங்க பண்ணணும்னு நீங்க நினைக்க மாட்டேங்கிறீங்க? உங்க மேல ஏன் நீங்க உறுதியா இருக்க மாட்டேங்கிறீங்க? அவங்க மேல வைக்கிற நம்பிக்கையை ஏன் உங்க மேல வைக்க மாட்டேங்கிறீங்க? நான் தான் கேட்கறேன். ஓகேவா? அது மாதிரி தான் ஒரு பிஸ்னஸ் அப்படின்னா, அப்ப இந்த இந்த பிஸ்னஸ் வளர்றதுக்கு டைம் ஆகும். இப்ப பாருங்க, டாடா மோட்டார்ஸ் அப்படிங்கிற அந்த கம்பெனி பல வருடம் பல இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி எவ்வளோ இது பண்ணி எவ்வளோ எத்தனை கார் ஃபெயிலியர் ஆயிருக்கும், ஒரு சில கார் தான் பிக்கப் ஆயிருக்கும். நீங்க நம்ப மாட்டீங்க, எந்த ஒரு கார் கம்பெனி எக்ஸாம்பிளுக்கு சொல்றேன், ஒரு கார் கம்பெனி எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா, இப்ப ரெனால்டு ஏதோ ஒரு கார் கம்பெனி, இதுல எனக்கு அதை பத்தி தெரியல, நான் பொதுவா சொல்றேன். ஓகேவா? ஒரு கார் கம்பெனி எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா பத்து மாடல் இருக்கும். அதுல ரெண்டு மாடல் தான் சக்சஸ் ஆகும். அந்த ரெண்டு மாடல் மூலியமா தான் அந்த கம்பெனியோட மொத்த இன்கம், ப்ராஃபிட் எல்லாமே வரும். மீதி இருக்கக்கூடிய நாலஞ்சு கார் கம் கார் மாடல்ஸ்லாம் வந்து ஆவரேஜாக தான் போகும். நீங்க யோசிச்சு பாருங்க, டாடா மோட்டார்ஸ் எடுத்துக்கோங்க, இல்லை வந்து மகேந்திரா எடுத்துக்கோங்க, இல்லை மாருதி எடுத்துக்கோங்க, எத்தனை மாடல்ஸ் இருக்கும். ஃபோன் எடுத்துக்கோங்க, எம்ஐ ஃபோன் எடுத்துக்கோங்க, ஒன் பிளஸ் எடுத்துக்கோங்க. ஸோ இது மாதிரி நீங்க எந்த ஃபோன் எடுத்துக்கிட்டீங்கனாலும் ஒன்று ரெண்டு ஃபோன் தான் வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கும். மற்றது எதுவுமே வந்து இதாகாது. எந்த ஒரு ப்ராடக்ட், எந்த ஒரு கம்பெனி வேணா எடுத்துக்கோங்க. அதே மாதிரி தாங்க பிஸ்னஸும். இந்த பிஸ்னஸ் வளர்றதுக்கு நம்ம பிஸ்னஸ்ல இருக்கோம். நான் திரும்பவும் சொல்றேன், இதெல்லாம் எதுக்காக சொன்னேன், பிஸ்னஸ் அப்படின்னா ஒரு டைம் எடுக்கும், பொறுமையா இருக்கணும், நம்பிக்கை, நமக்கு நம்பிக்கை இருக்கணும். நமக்கு நம்ம நம்ம இந்த பிஸ்னஸை சக்சஸ் பண்ணுவோம் நம்பிக்கையோட நம்ம வேலையை செஞ்சுக்கிட்டே இருக்கணும். ஓகேவா? நம்ம எதிர்பார்க்கறது கண்டிப்பா நடக்கும். ஏன்னா நம்ம அந்த அளவுக்கு உறுதியா உண்மையா நம்ம இந்த பிஸ்னஸ் பண்றோம்னா, ரத்தன் டாட்டாக்கு கிடைச்ச வெற்றி மாதிரி நான் இந்த பிஸ்னஸை நம்பினேன், நான் உறுதியா நின்னேன், நான் சக்சஸ் பண்ணுவேன்னு நினைச்சேன், எனக்கு கிடைச்சிருக்கு இந்த வெற்றி. அது மாதிரி இந்த பிஸ்னஸ்ல எத்தனையோ பேருக்கு வந்து இந்த பிஸ்னஸ்ல நம்ம டீம்ல எத்தனையோ பேர் சக்சஸ்ஃபுல்லா இருக்காங்க, லேக்ஸ்ல இன்கம் எடுக்கிறாங்க. அந்த மாதிரி உங்களுக்கும் அந்த வெற்றி அப்படிங்கிறது வரும். நீங்க எந்த அளவுக்கு உறுதியா உண்மையா நம்பிக்கையோட பண்றீங்களோ, பொறுமையா நம்பிக்கையோட பண்ணுங்க. பொறுமை இந்த பிஸ்னஸ்ல இருக்கணும். நம்ம பொறுமையா பண்ணக்கூடாதுங்க. நம்ம பண்ற வேலையை நம்ம வேகமாகவும் தீவிரமாகவும் நம்ம பண்ணணும். ஓகேவா? பிஸ்னஸ்ல வெற்றி அப்படிங்கிறதுக்கு அந்த நாட்கள், டைம் அப்படிங்கிறது எடுக்கும். அதுக்கான பொறுமை நமக்கு இருக்கணும். இந்த பொறுமை இல்லைன்னா இந்த பிஸ்னஸ் இந்த இந்த பிஸ்னஸ் இல்லை, எந்த பிஸ்னஸையும் சக்சஸ் பண்ண முடியாது. வாழ்க்கை ஃபுல்லா நம்ம இப்படியே தான் இருக்கணும். இதை நல்லா புரிஞ்சுக்கோங்க. இந்த பொறுமை உங்கள்கிட்ட இல்லைன்னா பிஸ் அப்படி பிஸ் எந்த பிஸ்னஸா எடுத்துக்கிட்டீங்கனாலும் இது இது டைம் எடுக்குங்க. நான் தான் திரும்ப சொல்றேன் பாருங்க, எந்த ஒரு ப்ராடக்ட்டை நீங்க வந்து பிஸ்னஸ் அப்படின்னாவே ப்ராடக்ட் தான், ப்ராடக்ட் இல்லை சர்வீஸ் தான். ஓகேங்களா? அது நீங்க கொடுக்கணும் அப்படின்னா அதுக்கு அதுக்கு நீங்க ரிசல்ட் எடுக்கிறதுக்கு டைம் இருக்கும். அந்த பொறுமை உங்களுக்கு இல்லைன்னா நீங்க பிஸ்னஸ்ல சம்பாதிக்கவே முடியாது. அப்ப வேலைக்கு தான் போகணும். வேலைக்கு போனா அங்கேயே தான் இருக்க போறோம். முடிவு பண்ணிக்கோங்க, முடிவு உங்க கையில தான். இதை விட்டு போட்டு வாழ்க்கை ஃபுல்லா அங்கேயே இருக்க போறீங்களா? இதை இது என்ன யார் என்ன சொன்னாலும் பரவாயில்லன்னு சொல்லி தொடர்ந்து பண்ணி ஒரு சில வருடங்களுக்கு அப்புறம் இந்த இடத்துல இருந்து ஃபினான்சியலா இன்னும் கொஞ்சம் மேல போய் மேல போக போறீங்களா? அது உங்க கையில தான் இருக்கு.
முடிவெடுக்க வேண்டியது நீங்க தான்.